TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனலை நீங்க அப்பப்ப வர அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் விஜய் மகாலட்சுமி, பை பை.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கோயம்புத்தூர் மருதமலை அருள்மிகு முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி குடமுழுக்கு நடைபெறுகிறது. வழக்கம் போல இந்த குடமுழுக்கு நிகழ்வையும் வடமொழியான சமஸ்கிருத மொழியில்தான் நடத்துவோம் என்று தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அடம்பிடித்துக் கொண்டே இருந்தது. கோயம்புத்தூரைச் சேர்ந்த தமிழ் ஆர்வலர்கள் ஒன்று கூடி தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைத்து பல்வேறு கட்ட மனு கொடுத்தல்கள், அடையாள ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கைதுகள், ஒரு நாள் அறையில் அடைத்து வைத்து காற்று போ காற்று கூட புக முடியாத அறையிலெல்லாம் அடைத்து வைத்து போராடியவர்களை கொடுங்கோன்மை ஆட்சி போல நடத்தியது இந்து சமய அறநிலையத்துறை. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று உத்தரவிடுமாறு. அந்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற்று இடைக்கால உத்தரவு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் தொடக்கத்திலிருந்து இரவு பகல் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கணபதி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் நித்யானந்த பாரதி ஐயா அவர்களைத்தான் நாம் இப்பொழுது சந்திக்கவிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா என்னன்னா இதுல ஒரு வேதனை இருக்குங்க. தமிழ்நாட்டில் முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று போராடி காவல்துறையினுடைய அடக்குமுறைகளுக்கு ஆளாகி நீதிமன்றம் சென்று அதிலும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சின்ன ஒரு ரிலீஃப் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, அதையே நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு உரம் வேதனையாக இருந்தாலும் கூட இப்படி போராடி பெற வேண்டும் என்பதற்காக நீங்களெல்லாம் முன்வந்திருப்பது அப்படிங்கிறது தமிழ் சமூகத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றமா பாக்குறீங்க. அந்த மனுவில் என்ன சொல்லப்பட்டிருந்தது, இன்று என்ன இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குங்க?
குறிப்பாக ஒன்று சொல்லணும்னு கேட்டால், இது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மனு மனு நமக்கு சுரேஷ் பாபு அவர்களும் மனு தாக்கல் செய்கிறாரு. அந்த மனு தாக்கலில் வந்து ஐம்பது சதவீதம் தமிழுக்கு இடம் வேணும்னு கேட்குறாங்க. அப்படி
ஏற்கனவே இருந்த உத்தரவின் அடிப்படையிலேயே.
ஆ ஏற்கனவே இந்த உத்தரவின் அடிப்படையில் இல்லைங்க, இது புதுசு தான். ஏற்கனவே வந்து வேலூர் சாலையில் தமிழ் வேணும்னு கேட்டாங்க.
ஓ, அது கொடுக்கல முதல்ல.
அந்த அந்த தீர்ப்பு எப்படின்னா, கிருபாகரன் புகழேந்தி அவர்கள் தீர்ப்பு இருக்கணும்னா தமிழில் இடம் பெறணும்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
ஆனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக என்ன என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையும் வந்து ஐம்பது சதவீதம் தமிழர்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆஹா.
அது முக்கிய முக்கியமான விஷயம் அது.
ம்.
அந்த ஐம்பது சதவீதம் தமிழர்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டதில் வந்து இன்றைய நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி அவர்கள் தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மருதமலையில் வந்து எழுபத்தி ரெண்டு குண்டம் இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு குண்டத்தில் வந்து முப்பத்தி ஆறு குண்டத்தை தமிழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ. ம்.
இது உண்மையாகவே மிகப்பெரிய சாதனை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா நீங்க கடந்த தீர்ப்புல எல்லாம் நீங்க வந்து உத்தரவுகள்ல வந்து யாகசாலையில அங்க வந்து ராஜகோபுரம் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான், மீதி எல்லாம் அவங்க சமஸ்கிருதம் தான் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஒரு குழப்பமான உத்தரவு.
ஒரு பெரிய ம் ஆ இல்லை, தீர்ப்பு அவங்க தமிழில் பண்ணணும்னு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதில் எங்கே தவற விட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேள்வி குண்டத்தில் பண்ணணும், ரெண்டாவது வந்து நம்ம கருவறையில் பண்ணணும், ரெண்டாவது கோயில் விமானத்தில் பண்ணணும்னு சொல்ல, தனித்தனியாக சொல்ல, பாதி கொடுக்கணும்னு சொல்ல, சும்மா பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனால் ஏற்கனவே வந்து இந்து சமயம் என்னன்னா ஒரு ஓதுவார் வச்சு பாட்டு பாடி நிகழ்ச்சி முடிச்சிருவாங்க. எப்பவுமே அது வழக்கம் ஆ அப்படின்னு சொல்லி பண்ணிடுவாங்க.
ஒரு அதாவது நாங்களும் தமிழ்ல நடத்திட்டோம் அப்படின்னு.
ஆனால் இந்த முறை என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாக வெட்டி கொடுத்துட்டாரு. ஆளுக்கு பாதின்னு வெட்டி கொடுத்தாரு.
ஓ,
ஒரு சாப்பாடு இருக்குன்னா ஆளுக்கு பாதி பங்கு வச்சு கொடுக்குற மாதிரி.
பெரிய முன்னேற்றமாச்சுங்களா அது?
ஆ மிகப்பெரிய முன்னேற்றம். இது வந்து இது வந்து யா யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ம். ம்.
இப்படி ஒரு தீர்ப்பை கொடுப்பேன் எதிர்பார்க்க மாட்டாங்க. உண்மையாகவே நீதி அரசர் இந்த சமயத்துல வந்து நம்ம பாராட்டணும் நீதி அரசரை.
நன்றி சொல்லணும் நம்ம இந்த நேரத்துல.
ஆமாங்க, நன்றியாக சொல்லணும். இதுக்காக நிறைய பேர் இப்போ போராடி இருக்கிறாங்க தொடர்ச்சியாக.
ம்.
இப்போ நாங்களாம் பத்து நாள் தொடர்ச்சியாக போராடணும். சின்ன சின்ன போராட்டம், ஒரு சாதாரண துண்டறிக்கை எடுத்து கொடுக்கறதுல ஆரம்பித்து இந்த இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கிறது, வழக்கு வழக்கு தொடுக்க போகிறது, இது மாதிரி நிறையா பேர் நிறையா போராட்டத்தை கலந்துருக்கிறாங்க.
ம்.
உண்மையாக அவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு நேரத்தை ஒரு நன்றி நன்றி சொல்லி பாராட்டுறோம். உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது என்ன, இந்த வழக்கு தொடர்ந்ததுலேருந்தே வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து நம்மளை வந்து ஏமாற்றலே குறியாக இருந்தாங்க.
ம்.
இப்போ நீங்கள் மனு கொடுக்க போனீங்கன்னா சில சமயம் மனு வாங்க மாட்டாங்க.
ம்.
போன முறை பேரூரில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போகிறாங்கிறதையவே வந்து கடைசி நிமிஷம் வச்சுட்டாங்க.
ம்.
தமிழுக்கு தமிழுக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா கடைசி நிமிஷம் வச்சுட்டாங்க.
ம்.
கடைசி நிமிஷத்தில் வந்து என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தமிழுக்கு வந்து அனுமதி இல்லை, ப பன்னெண்டு ஆண்டுக்கு முன்னாடி நடந்தது மாதிரியே இப்போ தொடருன்னு சொன்னாங்காட்டிக்கு நம்ம அவசரப்பட்டு வேகமாக அவசரமாக ஓடி போய் உயர்நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா.
ம். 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 ம்.
இன்னும் சில மணி நேரமே இருக்கிறது வழக்குக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு வேள்வி சாலைக்கு இருக்குது.
ம். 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 நான் சில நாட்கள்.
சரி, அன்னைக்கு பேரூரில் பேரூரில் சொன்னது சில சில நிலைமை சில மணி நேரங்களே இருக்கிறது.
ஓ, அன்னைக்கு சொல்லு. ஓ, முதல்ல பேரு. ஓ, சரி சரி சரி. ம்.
இப்போ வந்து தீர்ப்பு கொடுக்க முடியாது.
ம்.
இந்த சமய அறநிலையத்துறை சொன்ன மாதிரி அந்த பன்னெண்டு நாளுக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சோ திருப்பி நடக்கும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த முறை என்ன முன்னேற்றம் நடந்திருக்குன்னா, வழக்கே வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வழக்கு வந்துருச்சு வந்துருச்சு வழக்கு வந்து வழக்கில் சரியான தீர்வு சொல்லிட்டாங்க.
நல்லது. ம். ம்.
ஐம்பது சதவீதம் கொடுத்துருங்கன்ட்டாங்க.
ம்.
இத்தனை நாள் ஐம்பது சதவீதம் கொடுக்க சொல்லி சொல்லவே இல்லை. இது மிகப்பெரிய முன்னேற்றமாக நம்ம பார்க்குறோம்.
நிச்சயமா. என்னங்க நமக்கு வந்து சரி, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி எல்லாம் கூட பரவாயில்ல, இவர்கள் இந்த வடவேத ஆரிய சமஸ்கிருதத்தை கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள், இந்தி திணிப்பு எதிர்ப்பதே நாங்கள் மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதே நம்ம இவ்வளவு சிரமப்பட வேண்டியது இருக்கு. அப்ப ஏன் அவர்கள் வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்றாங்க, அதே போல தமிழுக்காக நாங்கள் தான் திராவிடம் தான் அரண்றாங்க, கோயிலுக்குள்ள கூட ஒரு அரணா இருக்க முடியாம இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது
அது ஆச்சரியமா இருக்குங்க. எங்கிட்ட வந்து ஆயிரக்கணக்கான பேர் கேட்டிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை.
ம்.
என்ன திமுக ஆட்சியில் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா, தமிழ் அவங்க தமிழுக்காகவே இருக்கிறவங்களாச்சே அப்படின்னு எனக்கு கேட்கறதே வியப்பா இருக்கு.
ம். ம்.
அப்படி கேட்கறாங்க, வியந்து வியந்து எல்லாருமே கேட்கறாங்க.
சாதாரண அரசியல் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அத்தனை பேருமே எப்படி சாத்தியம், நீங்கள் ஏதாவது போய் பொய் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இந்த ஒவ்வொரு முறையும் போராட்டங்களை செய்தியை வந்து நம்ம வெளியே கொண்டு வந்தாவோ இல்லை மனு கொடுக்க போனோம்னு செய்தி சொன்னாவோ குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சிருந்து ஐம்பது பேர் கேட்காம இருக்கிறது இல்லை.
ம்
அவங்க அவங்க நம்ப முடியல. திமுக வந்து நடைமுறைப்படுத்தி நம்ப நம்ப முடியல.
நீங்க இதே ம்
அரசுக்குள்ள இருமொழி கொள்கை கேட்குறாங்க, இதுல ஏன் தமிழுக்கு முக்கியத்துவம் முதலுரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கூட கேட்க ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஏன் பிராமணன் நம்பியே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிராமணன் கூட மனம் இறங்கிரும் போல இருக்கு, இவங்க இறங்க மாட்டேங்குது.
ம் உண்மைதான் உண்மைதாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுங்க, அவங்களுக்கு வந்து முருகப்பெருமான் தமிழ் கடவுள்னு தெரியும் அவங்களுக்கு.
ம்
தமிழ் தான் வந்து அர்ச்சனை. நான் சில பூசாரிகள் இருக்காங்க, அர்ச்சனை பண்றாங்க பிராமணர்கிட்ட அதை கேட்டேன், ஏங்க இது தமிழ் கடவுளுக்கு ஏன் பண்றீங்கன்னா அவங்க சொல்றாங்க, இல்லை இல்லைங்க வரக்கூடிய சில பக்தர்கள் வந்து நாங்கள் ரெண்டு மூணு வார்த்தை சமஸ்கிருதத்தில் சொன்னாதான் ஏதோ பெருசா சொல்றாரு போல மாதிரி நினைச்சிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நம்ம வந்து எஜுகேட் பண்ணலாம்னு சொல்றோம், அது அவசியம் கிடையாது.
ஆ
இப்போ தமிழ் கடவுளுக்கு தமிழ் தான் வழிபாடு நடத்த வேண்டும் என்பது இயல்பான ஒன்று.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கிறதுங்க. ஏன்னா இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதே திராவிட ஆட்சிகள் இரண்டு ஆட்சிகளிலுமே சிதம்பரத்தில் ஓதுவார், அவர் ஆறுமுக ஓதுவார் பட்ட பாடு நம்ம பார்த்துருக்குறோம். அவர் இறந்தே போயிட்டார். அவர் அங்கே தமிழில் மேடை ஏறி பாட விட மாட்டாங்க, நீங்கள் சொன்னது போல வெளி நின்று பாடிட்டு போ அப்படிம்பாங்க.
ம் ம்
ஸோ இப்படி சடங்குக்காக தமிழ் வந்து வழிபாடு நடத்தியதாக இனி கணக்கு காட்ட முடியாது உயர்நீதிமன்றம்.
ஆ முடியாது.
ஆனால் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து இந்து சமய அறநிலையத்துறை முறையாக கடைபிடிக்கணும்.
நடைமுறை நடைமுறை நடைமுறைப்படுத்தி ஆகணும், வழி இல்லை. இத்தனை நாள் வந்து அப்படியே நடத்திட்டாங்க. பழனியில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழகத்தை சிறந்த ஒரு ஓதுவாரை கூட்டிகிட்டு வந்து முழுக்க நின்று பாட வச்சுட்டாங்க.
ம்
எங்கள் வெளி சாலைக்கு வெளியே பாட வச்சுட்டாங்க. போராட்டக்காரன் நாங்களாம் வந்து தூரமாக நின்னோம், மேலே கூட விடல.
ம்
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு தடுத்து வச்சுட்டாங்க எங்களை.
ம்
பழனியில் தீர்ப்பு வாங்கி கூட அங்கே நடைமுறைப்படுத்த முடியல. அப்படி ஒரு பெரிய பின்னடைவு இருந்துச்சு.
ஆனா முருகனுக்கு மாநாடெல்லாம் நடத்தினாங்க இந்த சேகர் பாபு இந்து சமய அறநிலையத்துறை.
அதே தாங்க எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இது எல்லாரும் கேட்குறாங்க. ஏன் அவங்க நம்பவே முடியல.
சொல்வதைத்தான் செய்வோம், சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்ங்கிறாங்க. அப்படி ஒண்ணு நடக்கிற மாதிரியே தெரியலையே.
நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்க. திமுக வந்து தமிழுக்கு வந்து எதிராக இருக்குதா, ஏன் சமஸ்கிருதத்துக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்ப முடியல.
ம் அதிர்ச்சிங்க, ஆச்சரியம் கூட பரவாயில்ல.
அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. நீங்க ஆமா, அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க அவ்வளோ அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. எப்படி இது? ஏன்னா நிறைய அரசியல் நிறைய பேர் தெரியாது இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து அரசியல் தெரியுது, இவங்க பண்றாங்க பண்ணலைங்க நம்ம நம்ம வந்து முடிவு பண்ணிடுறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல யாருக்கோ வந்து அவங்களும் சமாதானப்படுத்தணும், தமிழர்களே சமாதானப்படுத்தணுங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறதான் தெரியுது அது.
ஆ அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது.
ஆமா
ஆனால் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தமிழ் மொழிக்கு தான் முக்கியத்துவம் உங்களுக்கான தெரியுது.
ஆமா.
இவங்க தமிழுக்காக இருக்கிறாங்க, தமிழுக்காக போராடுறாங்க, இந்தி வேண்டாங்கிறாங்க, இதெல்லாம் வந்து இப்படி இருக்கிறவங்க எப்படி கொடுக்காம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மக்கள் நினைக்கிற மக்களுக்கு நிலைமை உண்மையாகவே வந்து அது கால கொடுமை தான்.
ஆனா நிலைமை இப்படி நீதிமன்றத்துக்கு தான் போய் போராட வேண்டியதா இருக்கு.
இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து பத்து நாள் விடுப்பெடுத்து போராடணும் நிறைய பேர் இருக்காங்க.
நிச்சயமாங்க. ம்
வேலைக்கு போக முடியாமல் இங்கே போகிறது. இப்போ காவல்துறை காவல்துறைக்கு கேள்வி கேட்குற பதில் சொல்லணும். நீங்கள் தொடர்ந்து வேலைக்கு போனால் இந்த இந்த இது இந்த இது இது மூலியமாகவே நிறைய அலைபேசி பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ம்
எல்லாத்துக்கிட்டையும் கேட்குற கேள்வி பதில் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய சிரமத்துக்கு இடையில தான் போராடினாங்க.
சரிங்க.
இப்போ நேற்று நேற்று கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பேர் பக்கம் போராட்டத்துக்கு வந்திருந்தாங்க.
ம் ம்
வெளியூர்லேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அது நம்ம வந்து ஒன்றுமே சிறப்பான செய்தி. அது வெளியூர்லேருந்தே வந்து கூட போராட்டத்தை கலந்துக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ ஆர்வம் இருக்குது.
ம்
சென்னை, நாகர்கோவில், நம்ம இங்கே ஈரோடு, இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தெல்லாம் வந்து போராட்டத்தை கலந்துக்கணும் அப்படிங்கிறது அது வெறும் அந்த அந்த பகிரி முகநூல் பக்கத்தை பார்த்து வந்தவங்க வந்து அத்தனை பேர்.
ஆ நிச்சயமாங்க. நீங்க மற்ற ஊர்களில் விடுங்க, தஞ்சாவூர் அடுத்தது கோயம்புத்தூர், ரெண்டு இடங்கள்ல வந்து இந்த தீர்ப்புகள் வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த.
ம்
அதுவும் நீங்க பசுபதீஸ்வரர் கரூர் ஆகட்டும், நீங்க பழனி ஆகட்டும், தஞ்சாவூர் ஆகட்டும், அங்கெல்லாம் வாங்கினாலும் கூட அது வந்து ஏனோதானோ அப்படின்னு தான் இந்து சமய அறநிலையத்துறை நடந்தது. ஆனால் இப்போ இந்து சமய அறநிலையத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அளவுக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
ஆமாங்க.
இன்னும் இறுதி தீர்ப்பு இன்னும் வலுவாக வரும்.
ஆ அது என்ன சொன்னார் அவர்? அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மருதமலையில் வந்து அந்த முப்பத்தி ஆறு குண்டத்தில் எப்படி வேள்வி நடத்துகிறான்னு பார்த்துட்டு வாங்க.
ம்.
அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் சரியா தப்பான்னு சொன்னீங்கன்னா அது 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 அதை நான் அதை என் கூட கேட்டுட்டு இனி வருங்காலத்தில் வந்து தமிழகம் முழுசுக்கிற அனை எல்லா எல்லா கோயில்லையும் அனைத்து கோயில்லையும் தமிழ்லேயே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை நான் கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அப்போ சரியா இருக்கு. ஏன் ஒவ்வொரு கோயிலுக்காக ஏறி இறங்குறீங்க?
ம்.
ஏற்கனவே வந்து அவிநாசியப்பர் கோயிலுக்கு ஏறி இறங்கியிருக்கிறீங்க, அப்புறம் வந்து கோட்டை கோவை கோட்டீஸ்வரன் கோயிலுக்கு ஏறி இறங்கியிருக்கிறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரூர் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம். ம்.
இப்போ நான்காவது முறையாக ஓராண்டுக்குள்ளே நீங்கள் வந்து மருதமலைக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம். ம்.
கோயம்புத்தூரில் மட்டும் இந்த ஓராண்டில் இதே தான் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. இதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம், ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமாங்க.
இந்த தடவை வந்து ஆமாங்க ஆமாங்க, ஒரு சாதாரண என்ன சொல்லுங்க வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு.
மிக ரொம்ப மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு உண்மையிலேயே ஒரு
கிட்டத்தட்ட ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம்.
நானூறு ஆண்டுகள்ங்க. முதல் முதல்ல பழனி கோவிலுக்குள்ள ராமப்பையர் நுழைச்சாருங்களே, அதுவும் நீங்க அந்த ஒரு கருத்தரங்களை கூட நீங்க குறிப்பிட்டீங்க.
ஆ
நீங்க குறிப்பிட்டதா மணியரசனையா குறிப்பிட்டாங்க.
ஆமாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது வரைக்கும் இங்கேயும் தமிழ் பண்டாரங்கள் தான் பூசப்பட்டு வந்திருக்காங்க மருதமலையிலேயே.
ஆ மருதமலை வந்து பண்டாரம் சொந்தம் தான்.
ஆ.
இன்னொன்று வந்து சித்தர்கள் வழிபாட்டு சித்தர்கள் அமைத்த கோவில் தான்.
ம்.
ஆகம இதுவெல்லாம் அங்கே ஒத்து வராது. ஆ ஆ ஒத்து வராது.
எந்த சித்தர் கோயிலுமே அவர் விதி ஒத்து வராது அது.
அப்படி இருக்கிறப்ப இருந்தாலும் அவங்க இருக்கிறாங்க, நம்ம அவங்க வந்து இருந்துட்டு போகிறாங்க, நம்ம ஒன்றும் சொல்ல.
ம்.
ஆனால் தமிழ் மொழி இருக்கணும் எங்களுக்கு.
நிச்சயமா.
எங்களுக்கு எங்கள் ஆளும் அங்கே இருக்கணும். எங்கள் ஆளுக்கு எங்கள் பொருளை கொடுத்துருங்க, ஆளுக்கு பாதி வச்சுக்கலாம்னு நான் கேட்டோம். நாங்கள் எச்சா கேட்கல. இப்போ பொருள் என்னோடது, சொத்து எங்களுக்கு தான், நீங்கள் இருக்கிறீங்க சந்தோஷமா இருங்க, ஆனால் என் ஆளுக்கு பாதி வச்சுக்கோங்க, நாங்கள் வச்சுக்கிறோம்.
சரி வந்துட்டீங்க. ம். ஏன்னா வந்தாரே வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடு, தமிழர்கள்.
ஆ நம்ம வேண்டாம்னு சொல்ல, யாரையும் வந்து நம்ம உதாசீனப்படுத்துறதோ எந்தெந்த வெளியூர்காரன்னா கூட நம்ம வாழ வைக்கிறோம். நீ சந்தோஷமா இருங்க, நான் வந்து வேண்டாம்னு சொல்ல. ஆனால் எங்களையும் எங்களுக்கும் பாதி இருக்குது, அதில் சொத்து இருக்குது, சொத்து சொத்து உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற இந்த நேரத்தில் தெளிவாக பதிவு.
ம். ம். நிச்சயம்.
நீங்கள் தங்கியிருக்கீங்க, குடியிருக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு பண்ணுறோம்.
அது
நான் உங்களை வந்து எந்த தொல்லையும் பண்ணல, இருந்து சந்தோஷமா இருந்துக்குங்க, நான் வேண்டாம்னு சொல்ல.
தொல்லை மண்ண.
ஆனால் பாதி எங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்கிற பதிவு பண்ணுற நேரத்தில்.
ம். நிச்சயமா நிச்சயமாங்க. உண்மையிலேயே இது TNTV தமிழ் ஊடகம் சார்பாக உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கிறீங்க.
சரிங்க, மகிழ்ச்சிங்க.
மிக்க நன்றிங்க. வணக்கம். மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.